வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது பனாமா பெட்ரோகெம் 2025க்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. இப்போ இவங்களுடைய ப்ராடக்டை நம்ம பார்க்கும்போது இவங்க வந்து பெட்ரோலியத்தோட ஸ்பெஷாலிட்டி ப்ராடக்ட் பண்ணுறாங்க, பெட்ரோலியத்தோட ஸ்பெஷாலிட்டி ப்ராடக்ட் பண்ணுறாங்க. தென் சப்சிக்வெண்ட்டாக பெட்ரோல் அண்ட் டீசலுமே ரிஃபைனரி பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி நான் பார்த்தேன். இப்போ கூகுளில் நான் சர்ச் பண்ணி பார்த்தேன். இவங்க வந்து petroleum diesel, petrol and diesel refinery பண்ணுறாங்க. தென் சப்சிக்வெண்ட்டாக வந்து பெட்ரோலியம் ஸ்பெஷாலிட்டி ப்ராடக்ட்டும் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். தென் எக்ஸ்போர்ட் ஆர்டர் இருக்குது அப்படின்னு சொன்னால் எக்ஸ்போர்ட் ஆர்டர் இருக்குது. அது வந்து நிறைய கம்பெனிஸ், நிறைய கண்ட்ரிஸ் பண்ணுறாங்க, including United States, United Kingdom and Europe அப்படின்னு இதில் வந்து கொடுத்துருக்குறாங்க. நிறைய கம்பெனிஸ்க்கு இது சாரி நிறைய கண்ட்ரிஸ்க்கு அனுப்புகிறாங்கிறத நம்ம இந்த இடத்துல இருந்து புரிஞ்சுக்கலாம். இப்போ இவங்களுடைய டிச்சோரியாவில் இவங்களுடைய இதை நம்ம பார்ப்போம். 12 பேர் எஸ் கொடுத்துருக்குறாங்க, 2 பேர் நியூட்ரல் கொடுத்துருக்குறாங்க, 3 பேர் நோ கொடுத்துருக்குறாங்க, நெகட்டிவ் ரிப்போர்ட் கொடுத்துருக்குறாங்க. இவங்களுடைய ரெவென்யூ மிக்ஸ் வந்து பெட்ரோ CHEMICALS தான். லொகேஷன் வைஸ் பார்த்தோம்னா 56% வந்து எக்ஸ்போர்ட் ஆகுது. லோக்கல் டிமாண்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் லோக்கல் சப்ளை பார்த்தோம்னா 44% இருக்கு. வெர்டிகல்ஸில் நமக்கு வந்து ஆயில், அதாவது பெட்ரோல் அண்ட் டீசல் போக ரப்பர் ப்ராசஸிங் ஆயில்ஸ் இருக்குது, பிரிண்டிங் அண்ட் இங்க் ஆயில்ஸ் இருக்குது, நிட்டிங் அண்டு ஆன்டிஸ்டாட்டிக் ஆயில் இருக்குது, then transformer oil, cosmetic and ஃபார்மாக்கு உண்டான ஆயில் இருக்குது. இது போக இன்னும் நிறைய இருக்குது. நிட்டிங் போட்டது போக இவங்க வந்து சிந்தட்டிக் யான் வேற இவங்க பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ளே குறிச்சிக்குவோம். இவங்க வந்து இந்தியாவில் தான் இவங்களுடைய கம்பெனிஸ் இருக்குது, வேற இல்லை. இப்போ இந்த மாதிரியான இந்த சூழலில் இப்போ இவங்களுடைய அனாலிசிஸ் பார்ப்போம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் மிட் ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரலில் இருக்குது. ட்ரெண்ட்லைனில் அனாலிசிஸ்ட் யாரும் எந்த சஜஷன்ஸும் கொடுக்கல. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 358 அப்படிங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க இன்னும் பை சோனில் தான் இருக்கிறாங்க. ஃபண்டமெண்டலாக ஹை இன்ட்ரெஸ்ட் கவரேஜ் ரேஷியோ இருக்குது, high rate of current ratio maintain பண்ணுறாங்க, அதாவது லிக்விடிட்டி பொசிஷன் ஹையாக மெயின்டைன் பண்ணுறாங்க. ரிட்டர்ன் ஆன் கேபிட்டல் எம்ப்ளாய்டு 23.2 இருக்குது, ஹையாக இருக்குது. அதே மாதிரி ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி ஹையாக இருக்குது. டெப்ட் டு ஈக்விட்டி 0.02, ஆல்மோஸ்ட் ஜீரோன்னு வச்சுக்கலாம். இருந்தாலும் இது வந்து வித்தின் the theoretical limit தான். பிஇ அண்ட் பிபிஏ பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. ஸோ இப்போ இவங்க வந்து பாசிட்டிவாக மேலே வராங்க அப்படின்னு சொன்னாக்க புக் வேல்யூக்கே ஏறுறாங்கன்னு வச்சுக்கோமே. 5ன்னு போட்டோம்னா ஈவன் இப்போ புக் வேல்யூ 194 இருக்குது, ரவுண்டப் பண்ணிக்குவோம் 200ன்னு ஒரு கால்குலேஷனுக்காக, ஈஸி கால்குலேஷனுக்காக ரவுண்டப் பண்ணிக்குவோம். ஸோ 5 டைம்ஸ் போட்டோம்னா 200 இன்டூ 5 போட்டால் கூட நமக்கு வந்து 1000 கிட்டக்க வரும். அந்த அளவுக்கு வராட்டி அதில் பாதி வந்தாலே 500 அப்படிங்கிறது, 500 தாண்டி வருது அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். இப்போ இவங்களுடைய இது வந்து பிஇ க்ரோத் வந்து இப்போ பிஇ க்ரோத் டிடிஎம் பார்த்தோம்னாக்கா 1ன்னு காட்டுது, அதாவது லெஸ் தென் 1ஆக இருக்குது. அது இங்கே வந்து ஹோல் நம்பராக காட்டுது.
பீட்டா ஸ்கோர் வந்து 1.26 இருக்கு. அதனால ஹை வாலட்டாலிட்டி அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்து இவங்களுடைய 2024 ஆனுவல் பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நெட் கேஷ் ஃப்ளோ 104% இறங்கியிருக்கு. ஸோ இப்போ நார்மலாக இப்போ இவங்களுக்குலாம் திடீர்னு ஏறும் திடீர்னு இறங்குங்கிறத நம்ம எப்போதுமே அந்த ரிஸ்க் கேட்டகரி மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். அதே மாதிரி கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷனும் கூட நெகட்டிவாக போயிருக்கு, கிட்டத்தட்ட 100% இறங்கியிருக்கு. போன வருஷம் கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷன் 209ன்னு இருந்து இந்த தடவை நெகட்டிவாக போயிருக்கு அப்படிங்கிறத புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். பேலன்ஸ் ஷீட்டை பொறுத்த வரைக்கும் டோட்டல் அசெட் 14.1% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு 15.8% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. 2024 P&L பார்க்கும்போது 16.2% நெட் ப்ராஃபிட் குறைஞ்சிருக்கு. ரெவென்யூ இயர் ஆன் இயர் 5.1% increase ஆயிருக்கு. இப்போ இவனோட நெக்ஸ்ட் இயருக்கான டிடிஎம்னு பார்த்தோம்னா சேல்ஸ், டிடிஎம் சேல்ஸ் வந்து 2850ன்னு இருக்கு. இது போன வருஷத்தை காட்டிலும் கிட்டத்தட்ட ஒரு 500 கோடி ரூபா கிட்டக்க, அப்ராக்சிமேட்டா ஒரு 500 கோடி ரூபா கிட்டக்க சேல்ஸே கூடுது அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். தென் நெட் ப்ராஃபிட்டோட டிடிஎம்ஏ பார்த்தோம்னா 203ன்னு இருக்கு. அப்படியே 203 வருது அப்படின்னு சொன்னா கூட இது வந்து ஒரு 10 ரூபாய்க்கு மேல, 10 ரூபா கிட்ட, 8 ரூபா, 8 கோடி ரூபா கிட்டக்க கூட இருக்கு. நெட் ப்ராஃபிட்டோடைய மார்ஜின் 8.28 இருக்கு. இது ஓரளவுக்கு மாடரேட்லி ஹைன்னு நம்ம சொல்லலாம். இபிஎஸ் வந்து 32ன்னு இருக்கு. போன வருஷம், அதாவது 2024ல இருந்திருக்கு. அது 2023-22ல எடுத்த 38ங்கிற லெவலை காட்டிலும் கொஞ்சம் கம்மி தான். ஆனால் அதுக்கு முன்னாடி பெர்ஃபார்ம் பண்ண மாதிரி சிங்கிள் டிஜிட்டுக்குள்ள இருந்ததை காட்டிலும் இது வந்து நல்ல ரேட்ல தான் இருக்கு. சப்சிக்வெண்ட்டாக இவங்க இன்க்ரீஸ் ஆனாங்க அப்படின்னு சொன்னால் பிரேக் அவுட் கொடுத்து மேலே போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். அப்போ கரண்ட் இயர்ல அவன் என்ன பெர்ஃபார்ம் பண்றான் அப்படிங்கிறதுக்கு நம்ம குவார்டர்லி ரிசல்ட் அக்சஸ் பண்றோம். தேர்ட் குவார்டருடைய ரிசல்ட் வந்திருக்கு. அதனால இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது டிசம்பர் 2024, டிசம்பர் 2023 கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் 17% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இயர் ஆன் இயர்ல ப்ராஃபிட்டும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூவும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு, குவார்டர்லி ரெவென்யூவும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அப்போ லேசா வந்து ஒரு பாசிட்டிவ் டிமாண்டு, பாசிட்டிவ் க்ரோத்துக்கு திரும்புதா அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்குறோம். அதே மாதிரி Q to Q பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 30 கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆகியிருந்திருக்கு. நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஒரு 4 கோடி ரூபாய்க்கு Q to கியூல இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இபிஎஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஒரு 70 பைசா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ இப்போ இது மோரார்லெஸ் 3 குவார்டரா 8.3, 7.3, 8 அப்படிங்கிற அந்த 3 வேல்யூக்குள்ள ஓடிட்டு இருக்கிறான். அதுக்கு முன்னாடி இவன் மார்ச் மாசத்துக்கு பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க 10ன்னு எடுத்திருக்கிறான். அப்போ மார்ச் மாசம் ஃபுல்லாவே கூட எடுக்கிறானா அப்படின்னு பார்த்தோம்னாக்க அப்படியே சிக்னிஃபிகண்டா நம்மளால சொல்ல முடியாட்டியும் கூட இப்போ வந்து ஒரு ட்ரெண்ட்ல போய்கிட்டு இருக்கிறான். இப்போ இவனோட இபிஎஸ் உடைய டிடிஎம் ட்ரெண்ட் பார்த்தோம்னா ஜிக்ஸாக்கா இருக்கு. 4 குவார்டரா பார்ப்போமே, 32.3, 33, 32.5, 33.7, அப்படியே ஜிக்ஸாக்கா ஏத்தம் இறக்கம் ஏத்தம் இறக்கம்னு போயிட்டு இருக்கிறான். இப்போ அடுத்த குவார்டருக்கு இவன் இறங்கணுமா ஏறணுமா, இறங்க போறானா ஏற போறானா அப்படிங்கிறது நம்ம கொஞ்சம் இதுதான். பட் பாசிட்டிவா சூழல் இருக்கிறதுனால ஒரு வேளை மேலே ஏறுறானாங்கிறத பார்ப்போம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து எந்த சேஞ்சஸும் பண்ணல. எஃப்ஐஎஸ் 1.06% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இப்ப எம்எஃப் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க அவன் வந்து மைனஸ் நெகட்டிவ், அதாவது ஹோல்டிங்கை வந்து டிக்ரீஸ் பண்ணவே இல்லை கிட்டத்தட்ட ஒரு 6 குவார்டரா.
எஃப்ஐஎஸ்மே என்ன பண்ணியிருந்திருக்கிறாங்க, இப்போ நம்ம வந்து ஒரு 6 குவார்டரை எடுப்போமே, 6லேருந்து 8 குவார்டரை எடுப்போம். 8 குவார்டரில் வந்து இது வந்து பார்த்தோம்னா மார்ச் 2023 0.05 குறைச்சி வச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஃபுல்லாக வரிசையாக இன்க்ரீஸ் 0.05 எங்கே இருக்குது, அப்படியே 0.25, 2.38, 2.48ன்னு இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே வந்திருக்கிறான். இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே வந்துட்டு ஹோல்டிங்கை எஃப்ஐஎஸ் ஹோல்டிங் 4.85 வரைக்கும், எப்போ வரைக்கும் ஜூன் 2024 வரைக்கும் இன்க்ரீஸ் பண்ணிட்டு போன குவார்டர் செப்டம்பர் குவார்டரில் 0.17% குறைச்சி வச்சுட்டு இப்போ 1.06% இன்க்ரீஸ் பண்ணி வச்சுக்கிறான். இவனும் பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு 8 குவார்டர் எடுத்தோம்னா ரெண்டே ரெண்டு குவார்டர்ல மாத்திரம்தான் ஹோல்டிங்கை குறைச்சி வச்சுட்டு பாக்கி 6 குவார்டர்லையும் அப்படியே ஸ்லோவா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே வந்திருக்கிறான். ஸோ இப்போ இவன் என்ன மூட்ல இருக்கிறான், சப்சிக்வெண்ட்டாக இறக்க போறானா ஏற்ற போறானா, அந்த மூடு என்ன இருக்குங்கிறதையும் நம்ம வந்து செக் பண்ணிக்கிறோம். நமக்கு நம்ம அனாலிசிஸ்ல நமக்கு என்ன மனசுக்கு படுதோ அதை நம்ம செய்வோம். இப்போ இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்க வேண்டியது book value 194, fair price 383, current price 358 ஒட்டி இருக்கு. Fair price current price ratio 0.9ன்னு இருக்கு. இவனுடைய குமுலேட்டிவ் இபிஎஸ் 23.60, அதோட ஆவரேஜ் 7.87. இபிஎஸோட டிடிஎம் 33.68, அதோட ஆவரேஜ் 8.42. இப்போ இதில் இன்ஃபரன்ஸ் என்ன அப்படின்னு சொன்னாக்க Q4, அதாவது that is வந்து நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறது 10.08. இந்த ரெண்டு ஆவரேஜுமே, அதாவது நமக்கு வந்து குமுலேட்டிவ்ல கிடைச்சதும் சரி டிடிஎம்ல கிடைச்சதும் சரி, ரெண்டுமே வந்து குமுலேட்டிவ்ல கிடைச்சிருக்கக்கூடிய ஆவரேஜ் 7.87, டிடிஎம்ல கிடைச்சிருக்கிறது 8.42. அப்போ 7.80லேருந்து 8.40ன்னு வச்சோம்னா நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறத காட்டிலும் கம்மியாக இருக்கு. அதே சமயத்தில் இது வித் இந்த ஒரு ரேஞ்சுக்குள்ளே இருக்கு Q3 ரிசல்ட்டை காட்டிலும். அதனால என்ன ஆகும் அப்படின்னு சொன்னோம்னாக்க நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு பூஸ்ட் பண்ண போகிற இப்போ பொறுத்தவரைக்கும் லிட்டரலாக கம்மியாக இருக்குது, அதனால கரெக்ஷனுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது தான் first inference. Second inference, next குவார்ட்டருக்கு business வந்து இவனுக்கு டிமாண்டு கூடுது அப்படின்னு சொன்னால் பாசிட்டிவ் ரிசல்ட் கொடுக்குறானா அப்படிங்கிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குனாக்க கொஞ்சமாக கரெக்ஷன் வச்சுட்டு ஒரு அளவு கீழே வந்து லோவை பிரேக் பண்ணாமல் அப்படியே நிப்பாட்டி வச்சுக்கிட்டு ஆக்சுவல் ரிசல்ட் நல்லா வந்தான்னா இது வந்து கொஞ்சம் பூஸ்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். இப்போ இருக்கக்கூடிய இந்த இபிஎஸ் உடைய டிடிஎம் அதோடைய ஆவரேஜ் ப்ரொஜெக்ஷன்ஸை பேஸ் பண்ணி இவன் பெரிஸ் ட்ரெண்ட்ல இருந்தான்னா 541ல இருந்து 757ங்கிற லெவலில் ப்ரைஸ் ரேஞ்சில் இருக்கும். இதோட மிட் பாயிண்ட் 632. ஆனால் அவன் என்ன பண்றான், அதுக்கு கீழே இருக்கிறான். 460 இந்த ரேஞ்சோட பிரேக் பாயிண்ட், அதாவது மேலே போறதுக்கான பிரேக் பாயிண்ட் எடுத்தோம் 460. 460 தொட்டுட்டு இவன் அதுக்கு மேலே போகாம கீழே கரெக்ஷன் எடுக்கிறான். இப்போ பெரிஸ் ட்ரெண்டுக்குள்ள வரானான்னாக்க பெரிஸ் ட்ரெண்டுக்குள்ள 305ல இருந்து 198 அப்படிங்கிற பிரைஸ் ரேஞ்ச் இருக்கு. இதோடைய மிட் பாயிண்ட் வந்து 259, 259. இப்போ அவன் என்ன பண்றான்? 300க்கு மேல இருக்கிறான், 460 கீழே இருக்கிறான். அப்ப இது ரெண்டுத்துக்குமான ரேஞ்சுன்னு நம்ம பார்த்தோம்னா ஒரு 160ன்னு போடுறோம்னு வச்சுக்கோமே, 80. அப்போ 380 கிட்டக்க இந்த பஃபர் ஜோனோட மிட் பாயிண்டா இருக்கு. அவன் அதுக்கு கீழே தான் இருக்கிறான், 380 கீழே தான் இருக்கிறான். அதனால பெரிஸ்க்கு உள்ள வரப்போறானா அப்படிங்கிறதுக்காக வெயிட் பண்ணும். 380 உடச்சு மேலே போறான் அப்படின்னு சொன்னா இது வந்து புல்லிஷ் ட்ரெண்டுக்குள்ள இருக்க ஜோனுக்குள்ள போறதுக்கான வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிறது. இது நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல நமக்கு கிடைக்கக்கூடியது. எக்ஸ்பனன்ஷியல்ல நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சை நம்ம நேரடியாக சார்ட்ல மார்க் பண்ணிட்டோம். அதுல நமக்கு கிடைக்கக்கூடியது S3 211லேருந்து 218, S2 336லேருந்து 346, S1 503லேருந்து 506, BP 718லேருந்து 739, R1 987லேருந்து 1006 அப்படிங்கிற லெவலில் இருக்கு. இப்போ இருக்கக்கூடிய புக் வேல்யூ 5 டைம்ஸ் நம்ம போடும்போது R1 வரைக்குமான சான்சஸ் இருக்கும். ஆனால் இது ஒரே வருஷத்துல R1 வருமான்னு தெரியாது. பட் இப்போ என்ன நம்ம இதில் பார்க்கலாம் அப்படின்னு சொன்னா, S1ஓட லெவலுக்கு இந்த 452 நமக்கு நார்மலாக இங்கே 460 காட்டிட்டு இருந்துச்சு பார்த்தீங்களா? இந்த 460ங்கிற இடத்த உடைக்க மாட்டாம இவன் 452ஓடையே ரிவர்ஸ் எடுத்துட்டு S2க்கு கீழே இறங்காம S2ஓடையே இருக்கிறான். அடுத்த குவார்டருக்கு பாசிட்டிவ் ரிசல்ட் வந்துச்சுன்னா S1 உடைச்சு போனோம்னா பிபி ஜோனுக்குள்ள போகலாம். நான் இந்த தடவை பிபி பாட்டம் பிபி ஹை நான் மார்க் பண்ணல, பிபிங்கிற லெவலோட நிப்பாட்டி இருக்கிறேன். ஸோ இப்போ பிபி வரைக்கும் போறானா அப்படிங்கிறத பார்ப்போம். பிபியை உடச்சு போனோம்னாக்க புக் வேல்யூக்காக ஏறினா R1 வரைக்கும் ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்கும். எப்படி இருக்குன்னு பார்ப்போம். கீழே இறங்கினா S3 அந்த ரேஞ்ச் வரைக்கும் சப்போர்ட் எடுக்க வாய்ப்பு இருக்கும். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்பரே. தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.